ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். பூக்கள்னா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். பூக்களை பார்க்குறதுக்கு பிடிக்கும். அதுவும் நிறைய பூவை ஒரே நேரத்தில் கண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாகவும் இருக்கும். அதே பூச்செடியை விதையை எடுத்துகிட்டு போய் நம்ம நிலத்துல போட்டு தண்ணி ஊற்றி அந்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு அரும்பு விட்டு மலரும் போது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்படி மலர்ந்த மலரை எடுத்துகிட்டு வந்து நம்ம கடவுளுக்கு சமர்ப்பிக்கும் போது நமக்கு ஒரு ஆன்மீக முழுமைப்படியும் ஒரு திருப்தி இருக்கும். அப்படிதானே? இதை இதே மாதிரி தான் பாபாவுக்கும் பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும். இதே வேலையை தான் அவர் வந்து தினம் தினம் செஞ்சுட்டே இருந்தார். இதை பற்றி ஸ்ரீ சாயி சத்சரிதத்தில் ஐந்தாவது அத்தியாயத்தில் அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. ராகாதா அப்படின்ற ஊர்லேருந்து பாபா என்ன பண்ணாரா, மூணு பூ வாங்கிட்டு வந்தார். சாமந்தி, மல்லிகை, முல்லை, இந்த மூணுத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா வெயிலில் காய வச்சு விதையை மட்டும் எடுத்து மண்ணில் வந்து குத்தி அந்த விதையை போட்டு தண்ணி ஊற்றுவாராம். கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வர. அதுக்கு பானை தேவை. ரெண்டு பானை வந்து தாத்தாயா அப்படிங்கிறவர் ஷீரடியில் இருந்தார், அவர் கொடுத்தாரு. அந்த ரெண்டு பானையும் என்ன பண்ணுவார், கிணற்றுலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு நல்லா நிரப்பிக்கிட்டு ரெண்டு தோலில் ஒன்று ஒன்றுனையும் ஒரு ஒரு தோலில் வச்சுக்கிட்டு பொறுமையாக நடந்து வந்து அந்த செடிங்களுக்கெல்லாம் ஊற்றுவாராம். மாலை நேரத்தில் என்ன பண்ணுவார், அந்த ரெண்டு பானை எடுத்துகிட்டு போய் வேப்ப மரத்தடியில் வச்சுட்டு வாரு. ஆனால் அந்த வேப்ப மரத்தில் வைக்கும் போது அந்த பானை உடஞ்சி போயிடும். அடுத்த நாளுக்கு அவருக்கு இன்னொரு ரெண்டு பானை தேவைப்படும். அந்த தாத்தாயா அவர் தான் தினமும் கொடுத்துட்டு இருந்தார். ஏன் உடஞ்சி போகுது அப்படின்னா, அது சுடப்படாத பானை, பச்சை மண்ணில் செஞ்ச பானை. எல்லாருக்குமே தெரியும், பானையை சுட்டாதான் அது நல்லா இருக்கும். அதனால தான் அது வந்து உடஞ்சி போயிடுது. ஸோ இப்படியே மூணு வருஷமாக என்ன பண்ணுவாருன்னா, தாத்தாயா ரெண்டு பானை கொடுக்க, பாபா எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்து ஊற்ற, இப்படியே செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருந்தது. அதுதான் லெண்டி தோட்டம் சொல்லுவாங்க. பாபா வந்து தினமும் அந்த லெண்டி தோட்டத்துக்கு போய் இந்த வேலையை செஞ்சிட்டே இருந்தார். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ அது என்ன இடமா மாறி இருக்குன்னா சமாதி மந்திர் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. நிறையா பேர் இன்னும் நிறைய பேர் அதை போய் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் போகிற வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நீங்களும் போய் அந்த இடத்த பாருங்க. ஓம் சாய்ராம்.